ஜெர்மனியில் வரையறுக்கப்பட்ட அளவை விட வேகமாக வாகனம் செலுத்தினால் உங்களுக்கு அதிகளவான அபராதம் விதிக்கப்படலாம். அத்துடன் உங்கள் ஓட்டுநர் உரிமமும் கூட இதனால் ரத்து செய்யப்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உங்களுக்கு வேக டிக்கெட் வழங்கப்பட்டால் அதனை ஒரு முடிவாக கருத அவசியமில்லை. அபராதத்தை எதிர்த்து உங்களால் போராட முடியும். நகரங்களில் நீங்கள் மணிக்கு 31 கிலோமீட்டர் அல்லது அதற்கு மேலான வேகத்தில் வாகனம் செலுத்தினால் உங்கள் ஓட்டுநர் உரிமம் பறிக்கப்படலாம். ஆனால் நகரங்களுக்கு வெளியே 41 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வாகனத்தை செலுத்தலாம். ஒரு வருடத்துக்குள் மீண்டும் மீண்டும் வேக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டால் 26 கிலோமீட்டர் வேகம் கூட ஓட்டுநர் உரிமத்தை பறிக்கலாம். இவ்வாறு ஓட்டுநர் உரிமத்தை நீங்கள் இழந்தால் 2 வாரங்களுக்குள் கடிதம், தொலைநகல் அல்லது மின்னஞ்சல் மூலம் மேன்முறையீடு செய்யலாம். போக்குவரத்து சட்டத்தை அறிந்த வழக்கறிஞர்களின் உதவியையும் நாடலாம். இதன் மூலம் தவறுகளை சரிபார்த்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை மேம்படுத்தலாம். இதேவேளை வேக கமரா புகைப்படங்கள் எப்போதும் செல்லுபடியாகாது. குறிப்பாக ஓட்டுநரை தெளிவாக காண முடியாவிட்டால் அல்லது படம் மங்கலாக இருந்தால் அல்லது உரிமத்தகடு தெளிவாக இல்லாவிட்டால் டிக்கெட் செல்லுபடியாகாது. இந்த சந்தர்ப்பங்களில் மேல்முறையீட்டை தாக்கல் செய்வதன் மூலம் ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படும் நியாயமற்ற தண்டனையை தவிர்க்க முடியும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.